அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது கமல யட்சணி வசியம். இதனுடைய மந்திரம் மிகவும் பிரசித்தி பெற்றது. இதை நாம் வணங்கும் போது தனவரவு, பணவரவு, செல்வம், செல்வாக்கு உயரும். கர்ண யட்சணி அப்படின்னு ஒன்று இருக்கு. தன யட்சணி, பந்தன யட்சணி, இப்படி வந்து ஒரு அறுபத்தி நாலு யட்சணி மந்திரம் இருக்கு. அந்த அறுபத்தி நாலு யட்சணியில் இது கமல யட்சணி அப்படின்றது பல வழியில் வந்து நமக்கு வந்து பணத்தை தரான், செல்வம் செல்வாக்க தரான். எப்படி மகாலட்சுமி யோகம் அப்படின்னு ஒரு மகாலட்சுமியை வச்சு யோகம் வருதோ அதே மாதிரி வந்து இந்த கமல யட்சணி அப்படின்றது எல்லா விதத்துலையும் செல்வம் செல்வாக்குக்கு மட்டுமே அதிபதியாக இருக்கக்கூடியது. அதாவது எந்த தொழிலையும் நல்ல ஒரு முறையாக வரக்கூடியது. இதை வந்து எப்படி வந்து நம்ம வணங்குறது அப்படின்னா, இதுக்கு எப்பவும் போல் வந்து சூடம்பத்தி, சாம்பிராணி, வாழைப்பழம், தேங்காய் இதுகளை வச்சு, அதாவது வந்து கோதுமை மாவு ஒரு கால் கிலோ வாங்கி அதில் வந்து விளக்குக்கு ஊற்றுற எண்ணெய், அதாவது விளக்கு எண்ணெய் அப்படின்னு சொல்கிறது, அதை வாங்கி அதில் வந்து ஒரு போதுற அளவுக்கு ஒரு சின்ன பொம்மையாக செஞ்சு அது பக்கத்தில் கருகமணி காதோலை வச்சு இந்த மந்திரத்தை ஜெபிக்கும்போது நமக்கு உடனடியாக வந்து சித்தியாகும். இந்த மந்திரம் வந்து தினந்தோறும் காலையில் ஒரு நூற்றி எட்டு, சாயந்தரம் வந்து ஒரு நூற்றி எட்டு சொல்லணும். அது எந்த நேரத்தில் சொல்லணும் அப்படின்னா, காலையில் அஞ்சு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே எந்த நேரத்துலையும் அதை ம மந்திரத்தை சொல்லிக்கலாம். அதே மாதிரி சாயந்தரம் வந்து ஏழு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே இந்த மந்திரத்தை சொல்லணும். அந்த மந்திரத்தை வந்து ஒரே மாதிரி சொல்லி வரும்போது அனைத்து விதமான நல நலங்களையும் இது தரும். உடல் ஆரோக்கியத்தை தரும். அதே நேரத்தில் ஆனந்தத்தை தரும். அதாவது வந்து எப்படி லட்சுமி வந்து கமலத்தில் இருக்கோ அதே மாதிரி இருக்கிறது இந்த கமல யட்சணியை. ஆனால் என்னன்னா, அது வந்து நான் அதாவது லட்சுமி, மகாலட்சுமி நாலு கை இந்த மாதிரி இருக்குது. இது ரெண்டு கையோடு இருக்கும். இதில் வந்து இன்னொன்று என்ன அப்படின்னா, இது வந்து எச்சகர்கள் அப்படின்னு இருக்காங்க. அவங்களுடைய மனைவிமார்களை தான் எச்சயினி அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி வந்து சிலர் வந்து இது வந்து சைனாவில இருந்து வந்தது, சீனாவில இருந்து வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது எப்படியும் அதில் வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் வந்து இந்த யட்சணி மந்திரத்தை பல தடவை பல பேர் கொடுத்து அவங்க பூரா நல்ல நிலையில் இருக்காங்க, நல்லா இருக்காங்க. அதாவது நல்ல நிலையில் இருக்காங்க அப்படின்னா பணம், செல்வம், செல்வாக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு தரமாக இருக்காங்க. அதாவது வந்து ஒருத்தருக்கு கூட வந்து நான் கொடுத்து விட்டேன். அவர் வந்து ஒரு வீடே கட்ட முடியாத அளவுக்கு இருந்துச்சு. சொந்த வீடே அமையலை, பூராமே வாடகையில் தான் இருந்தார். அது அவருக்கு கொடுத்து விட்டதில் வந்து ஒரு மூணு வருஷத்தில் வந்து சொந்தமாக இடம் வாங்கி ஒரு மூணு மாடி வீடு கட்டுற அளவுக்கு அவர் வந்து நல்லா வந்தார். அவர் வந்து ஒரு செங்கல் சூளைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அதை வச்சு அவர் நல்லா வந்தார். அந்த மாதிரி வந்து இது வந்து இந்த மந்திரத்தை நம்ம பயன்படுத்தும் போது எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலையும் நமக்கு தகுந்த பணத்தை அது தரும். இந்த மந்திரத்தை பார்ப்பான். ஓம் ஸ்ரீ ரீம் கிரீம் கமல யட்சினி கிரீம் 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 சவ்வும் அம் உம் மம தனம் வச வச சுவாக. இந்த மாதிரி தான் இந்த மந்திரம் வந்து நம்ம சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது ரொம்ப அற்புதமான ஒரு பலன் கிடைக்கும். எல்லாத்த விட வந்து இப்போதைக்கு வந்து இப்போதைக்கு தேவையானது என்ன அப்படின்னா இந்த பணம் அப்படின்ற ஒரு பெரிய மாபெரும் சக்தி சக்தி தான் எல்லாத்துக்குமே வந்து எல்லா மனிதர்களுக்குமே தேவைப்படுது. அதனால் வந்து ஒவ்வொருத்தரும் இந்த மந்திரத்தை சொல்லி எல்லோரும் வசதி வாய்ப்போடு வரணும். அதே நேரத்தில் இந்த மந்திரத்தினால வந்து பலரும் வந்து நன்மை அடைஞ்சிருக்கிறதுனால இந்த மந்திரத்தை நான் வெளிப்படுத்துகிறேன். இந்த மந்திரத்தை எல்லோரும் சொல்லி பயனடையணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம். அதே போல் வந்து இந்த மந்திரத்தை எல்லாரும் பயன்படுத்துங்க, நன்மை அடைங்க. எல்லா விதத்துலையும் இந்த மந்திரம் வந்து சிறப்பாக வேலை செய்யும். அதே மாதிரி இந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து இந்த மந்திரத்தில் வந்து இந்த மந்திரத்தை பல பேர், அதாவது வந்து இதுக்கு முன்னாடி நான் அறுபது அறுபத்தஞ்சு வீடியோவில் போட்டதில் அதில் பல பேர் ஃபோன் பண்ணி ஏகப்பட்ட மந்திரம் நல்லா இருக்குது, நல்லா அதாவது அவங்க சூழ்நிலை, அதாவது அவங்க கஷ்டங்கள் விலகிருச்சு, நோய் இருக்கவங்க நோய் கஷ்டம் விலகிருச்சு, இந்த மாதிரி பலர் ஃபோன் பண்ணும்போது எனக்கு ரொம்ப மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருக்குது. அதனால் நீங்களும் பயன்படுத்துங்க. மிகவும் நன்றி.